அகதா கிறிஸ்டியின் பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை. அத்தியாயம் 13, பகுதி 1. எங்களில் ஒருவன், எங்களில் ஒருவன், எங்களில் ஒருவன். இரண்டே வார்த்தைகள் முடிவற்று நீண்டன. நிலை குலைந்து கிடந்த மூளைகளுக்குள் டன் டன் என்று மோதி அடித்தன. ஐந்து நபர்கள், ஐந்து கிலி பிடித்த நபர்கள், ஒருவரை ஒருவர் நோட்டமிட்டு கொண்டே இருக்கும் ஐந்து நபர்கள். இனியும் பயம் நரம்பதிர்வினை மறைப்பதற்கில்லை என பித்து பிடித்தாற் போலிருக்கும் ஐவர். பேசுவது போல பேசிக்கொண்டிருந்த பாசாங்குகள் கூட இப்பொழுது காணோம். உள்ளுக்குள்ளே உருவாகி கொண்டிருக்கும் தற்காப்பு உணர்வு பீரிட இணைக்கப்பட்டிருக்கும் ஐந்து விரோதிகள். இந்த அனைவரும் திடீரென இவர்கள் மனிதர்கள்தானா அல்லது என சந்தேகப்படும்படி ஆகியிருந்தனர். கொஞ்சம் கொஞ்சமாக அனைவரும் சிந்திக்க திராணியற்ற ஆதிவாசிகளாகவும் மிருகங்களாகவும் மாற ஆரம்பித்து விட்டது போலிருந்தது. வயது முதிர்ந்த ஒரு பெரும் ஆமை போல அசைவற்று கூன் விழுந்து கண் மட்டும் திறந்து சூட்சமமாகவும் எச்சரிக்கையாகவும் நிலை குத்தியபடி நாற்காலிக்குள் வளைந்து தன்னை திணித்து கொண்டு கிடந்தார் ஜட்ஜ் வார்கிரேவ். முரட்டுத்தனமாகவும் அவலட்சண பாவத்துடனும் தோன்றினார் புளோர். நடந்தபடி இருந்தார். ஓசை எழாது நடக்கும் மெத்து மெத்தென்ற பூனை நடையது. அவரது கண்கள் கனன்று கொண்டிருந்தன. முரட்டுத்தனமும் முட்டாள்தனமும் ஒன்று கலந்து தோணியிருந்தது அவரிடம். துரத்தி செல்லும் ஒரு மிருகம் இறுதி கட்டமாய் தன்னுடைய இரை மீது கால் பதித்து வீழ்த்தி முடிக்கும் நிலையில் இருந்தார் அவர். பிலிப் லாம்பர்ட்டின் புலன்கள் அனைத்தும் துவண்டு போவதற்கு பதிலாக விழித்து கொண்டு போலிருந்தது. அவனது காலடி பதிவுகளும் மிருதுவாகவே இருந்தன. ஆனால் விரைவாக. அடிக்கடி சிரித்து கொண்டான். அவனது மேலுதடு சுழித்து பின்பக்கம் விலக வெண்ணிற பற்களும் ஈறும் நரித்தனமாய் வெளியே தெரியும்படி.
வேரா கிளார்தன் மிகவும் அமைதியாய் கிடந்தார். அனைத்து நேரமும் நாற்காலிக்குள் ஒரு மூட்டையாய் தன்னை திணித்து கொண்டு கிடந்தார் அவர். அவரிடமிருந்து ரொம்ப தள்ளிருக்கும் வெற்றிட வெளிக்குள் எங்கோ அவரது பார்வை நிலைக்குத்தி கிடந்தது. செய்வதறியாது திகைத்து கிடந்தது அப்பார்வை. வேகமாய் பறந்து வந்த பறவை ஒன்று கண்ணாடி ஜன்னலின் மீது தன் தலையை முட்டிக்கொண்டு கீழே விழுந்தது. வேடன் ஒருவனின் கைகளுக்குள் அகப்பட்டு கொண்ட பிரேமை வேராவிடம் பூரணமாயிருந்தது. அங்கு அது இறகை அடித்து துடிக்கிறது, நகர முடியாமல் திகைத்து கிளி அறைந்து நகர முடியாமல் போய்விட்டாலும் எப்படியும் தப்பித்து விடலாம் என்ற திகில் கலந்த நம்பிக்கையோடு தன் நரம்புகள் அனைத்தும் ஒன்று கூடி துடிக்கும் ஒரு பரிதாபகரமான நிலையிலிருந்தார் ஆம்ஸ்ட்ராங். அவர் உள்ளங்கைகள் பின்னி பிணைந்த வண்ணமாயிருந்தன. அவை நடுங்கின. சிகரெட் மாற்றி சிகரெட் அவர் பற்ற வைத்த வண்ணமாயிருந்தாலும் அவற்றின் நுனிகளை உடனே அவித்து போட்ட வண்ணமாயிருந்தார். வேறொன்றும் செய்ய முடியாத கை கட்டப்பட்ட இந்நிலை மற்றவர்களை காட்டிலும் அவரை அதிகமாய் அறைந்தது. புயலாய் படபடக்கும் வார்த்தைகளை அவ்வப்பொழுது வெளியிட்டபடியிருந்தார் டாக்டர். நாம ஒன்னும் பண்ணாம நாம வெறுமனே இங்கே உட்கார்ந்திருக்க கூடாது. ஏதாவது இருக்கணும். நிச்சயமா நாம உடனடியா மேற்கொள்ளும்படி தப்பிக்க ஏதாவது ஒரு வழி இருக்கணும் இல்லையா? என்னதது? என்னதது? பெரிய நெருப்பை மலை உச்சியில் கொளுத்தினா? இந்த காத்து மழையில? புளோர் வெறுப்பாய் கேட்டார். மழை மறுபடியும் அள்ளி அள்ளி கொட்டி கொண்டிருந்தது. கனமாய் காற்றும் வீசி தள்ளியது. மனசை கிளேசமாக்கும் மழையின் சொட சொட ஓசை இவர்களை பைத்தியம் என்னும் நிலையில் வாசலுக்கே இழுத்து போனது. சொல்லி தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லாமலேயே அனைவரும் ஒரு திட்டத்துக்கு ஒப்புக்கொண்டனர். இந்த விசாலமான வரவேற்பறையில்தான் 5 பேரும் உட்கார்ந்திருக்க வேண்டும். ஒரே ஒருத்தர் தான் அறையை விட்டு எங்காவது போய் வரலாம். அந்த 5வது நபர் திரும்பும் வரை என்ன ஆனாலும் சரி, மீதி நால்வரும் காத்திருக்கதான் வேண்டும். எல்லாம் கூடி சீக்கிரமே சரியாயிடும் என்றான் பிலிப். வானிலை மேம்படும். அப்பொழுது நாம ஏதாவது செய்யலாம். சமிக்ஞை செய்கிறது, நெருப்பு மூட்டுறது, மரத்தால ஏதாவது மிதவை பண்ணி தப்பிக்கிறது, இப்படி ஏதாவது.
ஆம்ஸ்ட்ராங் சட்டென வெடி சிரிப்பு சிரித்துவிட்டு சொன்னார், கூடிய சீக்கிரம். கூடிய சீக்கிரம் கூட நமக்கு தரப்படல. அது தெரியுமா உங்களுக்கு? காத்திருக்க அவகாசம் இல்லை. அதுக்குள்ள நாம் அனைவரும் செத்து தொலைஞ்சிருவோம். அன்பு கலந்த தீர்மானத்தோடும் சிறு கிளேசத்தோடும் தனது சன்னமான அதிகார குரல் கொண்டு, நாம எச்சரிக்கையா இருந்தா அது நடக்காது என்றார் ஜட்ஜ். மதிய சாப்பாடு குறைவின்றி சாப்பிடப்பட்டது. ஆனால் பெரிய சீராட்டு பாராட்டெல்லாம் காணப்படவில்லை. 5 பேரும் சேர்ந்து சமையலறைக்கு போனார்கள். டின்களுக்குள் அடைக்கப்பட்டிருந்த பல பதார்த்தங்கள் அங்கு அவர்களுக்கு இருந்தது. ஒரு டப்பா மாமிசமும் 2 டப்பாக்கள் பழங்களையும் திறந்தெடுத்து கொண்டனர். சாப்பாட்டு மேஜையை சுற்றிலும் நின்று கொண்டே சாப்பிட்டு முடித்தனர். பிறகு நெருக்கமாய் நடந்தபடி மறுபடியும் வரவேற்பறைக்கு வந்து சேர்ந்தனர். அங்கு வந்து உட்கார்ந்த ஒருவரை ஒருவர் பாய கிளர்ச்சியில் பார்த்து கொண்டே இப்பொழுது அவர்கள் ஒவ்வொருவர் மூளைக்குள்ளும் வட்டமடித்துக் கொண்டிருந்த எண்ணங்கள் ஒவ்வொன்றும் அசாதாரணமானவை, நடுநடுங்க வைப்பவை, க்ஷீணித்து போனவை. அது ஆம்ஸ்ட்ராங்கேதான். அவ்வப்பொழுது அவர் என்னை திருட்டு பார்வை பார்ப்பதை நான் கவனித்து விட்டேன். அவர் கண்கள் வெறி கொண்டிருக்கின்றன, பைத்தியம் போல. அவர் ஒரு டாக்டரா இல்லாம கூட இருக்கலாம். ஆமா, அது அப்படித்தான். ஏதோ ஒரு ஆஸ்பத்திரியிலிருந்து தப்பித்து வந்திருக்கும் ஒரு மன நோயாளி டாக்டர் போல தன்னை காட்டிக்கொண்டு பைத்தியம். இதுதான் உண்மை. எல்லோரிடமும் சொல்லிவிடட்டுமா? ஓவென கத்தி சொல்லிவிடட்டுமா? என்ன புரோஜனம்? தான் தான் உலகின் மகா புத்திசாலி என்றல்லவா அவர் நிரூபித்து விடுவார். என்ன மணி இப்போது? வெறுமனே 3:15 தானா? ஓ கடவுளே, இப்படியே போனா நான் பைத்தியமாகி விடுவேன். ஆமாம், அது ஆம்ஸ்ட்ராங்கே தான். அதோ என்னையே பார்த்து கொண்டு இருக்கிற முழியை பாரு. என்னை யாராலும் பிடிக்க முடியாது. என்னை காப்பாற்றிக் கொள்ளும் வழிகள் எனக்கு தெரியும். எத்தனை ஆபத்தான பகுதிகளில் இதற்கு முன் நான் இருந்திருக்கிறேன். அந்த ரிவால்வர் சனியன் எங்க? யார் அதை எடுத்தது? யார் இப்பொழுது வைத்திருப்பது? யாரிடமும் அது இல்லை. எல்லோருக்கும் இது தெரியும். நாங்கள் அனைவருமே பரிசோதிக்கப்பட்டு விட்டோம். யாரும் வைத்திருக்கவும் முடியாது. ஆனால் யாருக்கோ தெரியும் அது எங்கே இருக்குதென்று.
எல்லோருமே இங்க பைத்தியமாகிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் பைத்தியமாகத்தான் போகிறார்கள். இறப்பு குறித்து பயம். எங்கள் எல்லோருக்கும் சாவு குறித்து பயம். நான் இறப்பை எண்ணி பயப்படுகிறேன். ஆமாம், ஆனால் இக்கவலை வரும் இறப்பை ஒன்றும் அப்படியே கை கட்டி அமர்த்தி நிறுத்திவிடப் போவதில்லையே. அதோ அந்த யுவதி, நான் அவளையே கண்கொத்தி பாம்பாய் கண்காணிக்கப் போகிறேன். ஆமாம், விடாமல் கண்களில் விளக்கெண்ணையை விட்டுக்கொண்டு நான் அவளையே பின்தொடரப் போகிறேன். 3:40. வெறும் 3:40. கடிகாரம் நின்று தொலைத்து விட்டதா? எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. இப்படி ஒரு சமாச்சாரம் உலகில் எங்குமே நடக்கக்கூடாது. ஆனால் நடக்கிறது. இங்கிருக்கும் நாங்கள் ஏன் விழித்தெழக்கூடாது? விழித்தெழாவிட்டால் தீர்ப்பெழுதும் நாள் வந்துவிடும். ஓ, அதற்கு வழிவிட்டு விடக்கூடாது. இதிலிருந்து தப்பிக்கும் வழி மட்டும் எனக்கு கிடைத்துவிட்டால். ஓ, என் தலை, என் தலைக்குள் என்னவோ நடக்கின்றது. இது வெடிக்கப் போகின்றது, துகள் துகளாகப் போகின்றது. இப்படி ஒரு சமாச்சாரம் உலகில் எங்குமே நடக்க இயலாது. மணி என்ன? ஓ கடவுளே, 3:45 தானா? நான் நிமிர்ந்து நின்றாக வேண்டும். ஆமாம், நேர்கொண்ட பார்வையாக அப்படி காட்டிக்கொண்டால்தான் அது எனக்கு நல்லது. எல்லாம் படுகச்சிதமாகிவிட்டன, எல்லாம் தயாராகிவிட்டன. ஆனால் ஒருவரும் சந்தேகித்துவிடக்கூடாது. அதற்கு நான் நிமிர்ந்து நின்றாக வேண்டும். அந்த சூழ்ச்சி பலித்து விடலாம். பலிக்கும். யாரை பலிகாடாக்குவது? இதுதான் கேள்வி. யாரை? எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், ஆமாம், அதுதான் சரி, அது அவன்தான். மணி 5 அடிக்கப் போது. அனைவரும் துள்ளி எழுந்தனர். வேரா கேட்டார், யாருக்காவது டீ வேணுமா? கன நேர அமைதி உண்டாயிற்று. எனக்கு ஒரு கோப்பை இருந்தால் தேவலை என்றார் புளோர். வேரா எழுந்து கொண்டார். நான் போய் கலந்து எடுத்துக்கிட்டு வரேன், நீங்கள் எல்லாம் இங்கேயே காத்திருங்க. ஜஸ்டிஸ் வார்கிரேவ் வலிக்காமல் சொன்னார். ஆமாம் வேரா, நாங்களும் உன் கூடவே வந்து நீ கலக்கிறத பார்க்கணுமா? வேராவின் விழிகள் அகல விழித்தார். பிறகு சட்டென ஒருவித வெறி சிரிப்பினை வெளியிட்டார். தாராளமா வாங்க.
ஐந்து பேர் சமையலறைக்குப் போனார்கள். டீ தயார் செய்யப்பட்டது. வேராவாலும் புளோராலும் குடிக்கப்பட்டது. மற்ற மூவரும் விஸ்கி குடித்தனர். திறக்காத பாட்டிலை புதிதாய் உடைத்து உபயோகித்தனர். எல்லாத்திலையும் நாம ரெட்டிப்பு ஜாக்கிரதையாய் இருக்கணும் என்றார் ஜட்ஜ். திரும்பி வரவேற்பறைக்கு வந்தனர். அறை இருட்டியிருந்தது. லாம்பர்ட் விளக்கு சுவிட்சை போட்டான். அது பிரகாசிக்கவில்லை. ஓ என வியப்பாய் சொன்னான் அவன். ரோஜர்ஸ் இல்ல, அதனால என்ஜினே போடல போலிருக்கு. எப்படி இயக்குறதுன்னு தெரியலையே. அவனிடம் திடீர் தயக்கம் உருவானது. பிறகு சொன்னான், வெளியே போய் எப்படியாவது அதை ஓடவிட முடியுமான்னு பார்க்கலாமே என்றான். வார்கிரேவ் பேசினார். அதெல்லாம் இப்ப வேண்டாம். மேலே இருந்து டின் எடுக்கும் போது பார்த்தேன். 2-3 மெழுகுவர்த்தி பொட்டலங்கள் அங்கே இருக்கு. கவனிச்சேன். அதுங்களை உபயோகிச்சா போதும். லாம்பர்ட் வெளியேறினான். ஒருவரை ஒருவர் கவனித்தபடி மீதி நால்வரும் இருந்தனர். ஒரு மெழுகுவர்த்தி பெட்டியுடனும் சில சிறு சிறு தட்டுகளுடனும் திரும்பி வந்தான் பிலிப். 5 மெழுகுவர்த்திகள் ஏற்றப்பட்டு சுற்றி வரவைக்கப்பட்டன. அப்பொழுது மணி 5:45. அகதா கிறிஸ்டியின்.